Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டு சாரிக்கு தான் ஒரு டிசைன் வந்து பண்ண போகிறோம். இதோட கலர் காம்பினேஷனே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பிங்க்கு அப்புறம் அந்த லைட் க்ரீன் மாதிரி ஒரு கலரு, இது ரெண்டும் வந்து கலந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்டர் அந்த ப்ளவுஸில் வர பார்டரை வச்சும் அதோட சாரியில் கொஞ்சம் கிளாத்தும் கட் பண்ணி நம்ம வந்து இந்த டிசைன் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு ரவுண்ட் நெக் தான் எடுத்திருக்கேன். ரவுண்ட் நெக்கில் நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெக்குமே நான் வந்து தைச்சி திருப்பியாச்சு. இதோட மொத்த உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸோடது 16 இன்ச் வந்து ப்ளவுஸோட மொத்த உயரம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 4 இன்ச் அகலத்தில் நான் வந்து ஒரு கேன்வாஸ் வந்து எடுத்திருக்கேன். அதாவது ப்ளவுஸோட உயரத்தில் மேலே ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கோங்க, கீழே ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்திக்கோங்க. 16 அப்படிங்கிறப்ப 17 இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதோட வந்து 4 இன்ச் அகலத்தில் கேன்வாஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 2 லைன் வந்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டு அதை விட்டு தள்ளி ஒரு 3/4 இன்ச் டிஸ்டன்ஸில் இன்னொரு லைன் வந்து போட்டுட்டு நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடி இருந்தது அப்படின்னா அதை வச்சு நம்ம அப்படியே வந்து இந்த மாதிரி ஸ்கேலப் டிசைன் வந்து வரைஞ்சிக்கலாம். நான் எந்த டிசைன் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதிக பேர் வந்து இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாகவும் சிம்பிளாகவும் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் நம்ம இன்னும் ஒரு 2 ஒரு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அகலம், அந்த பார்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த சைடில் வந்து கட் பண்ணிட்டேன் பாக்ஸ் ஷேப்பு. இப்போ இன்னும் ஒரு சைடு மட்டும் ஸ்கேலப் மட்டும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட பார்டர் மட்டும் வச்சு தான் நம்ம வந்து இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் வந்து வர பார்டரை நான் வந்து ஸ்லீவுக்கு கொடுத்துட்டேன். இன்னொரு பக்கம் வந்து வர பார்டரை மட்டும்தான் வந்து இந்த டிசைனுக்காக எடுத்துட்டேன். உங்களுக்கு அப்படி பார்டர் வரல அப்படின்னா நீங்கள் வந்து சாரீ கிளாத்தையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து பார்டர் இருக்குது. நம்ம வந்து பார்டர் கட் பண்ணும்போது பார்டரோடு சேர்த்து கொஞ்சம் கிளாத்தையும் வச்சு கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த தைச்சி திருப்புறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் கிளாத் அதை திருப்பும்போது பேக்கில் நமக்கு கொஞ்சம் நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நமக்கு கிளாத் வந்து கொஞ்சம் தேவைப்படும். அதனால் வந்து நான் பார்டரில் அதை ஒட்டி வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இதை அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட வந்து ஓகே. அயன் பண்ணுறதுக்கு பதிலாக நான் வந்து ஸ்டிச்சஸே வந்து போட்டு எடுத்துட்றேன். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மாதிரி வந்து அந்த பார்டரை சுற்றியும் வந்து தையல், கேன்வாஸை சுற்றியும் வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். நான் வந்து மேலே 1/2 இன்ச் கீழே 1/2 இன்ச் வந்து விட்டுறேன். விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம இப்போ சுற்றியும் தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து அந்த கிளாத்து கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தை வந்து இப்படி அப்படியே டபுளாக ஃபோல்டு பண்ணி அந்த ஸ்கேலப் வர இடத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டுடுறேன். இதுக்கடுத்து நம்ம வந்து அந்த இடத்துல சின்னதாக we cut மட்டும் கொடுத்துட்டு அந்த நமக்கு அந்த கார்னர் we வருது இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் சின்ன சின்ன கட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து அது வந்து திரும்பி வந்துடும். அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நீடில் வச்சு நம்ம திருப்பிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அதை திருப்பி விடுறதுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நான் கட் கொடுத்துட்றேன். கட் கொடுத்துட்டு நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டதுக்கப்புறமேலு சாரீ கிளாத்துலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச்சஸ்க்கு அந்த 2 இன்ச்சு அகலத்தில் அப்படியே ஒரு லென்த்தி கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுலேருந்து நம்ம வந்து பாம்பாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு வாங்கின ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 200 ருபீஸ் வந்து இதுக்கு வந்து நான் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன். பாம்பாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக அப்படியே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து கார்னரில் எல்லாமே வந்து எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு அந்த ஷேப் கரெக்டாக வர்ற மாதிரி அது மேலே வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம பேக்லேயும் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். நமக்கு இது வந்து ரவுண்ட் நெக்லேயே நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணலாம். பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாகவும் வந்து வரும். அந்த பார்டர் கரையை நம்ம வந்து அது மேலே தையல் போடுறதுனால எக்ஸ்ட்ரா வந்து தேவையில்லாத தையல்லாம் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து நமக்கு தெரியாது. இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கலராக இருந்ததுன்னா நம்ம வந்து தையல் எல்லாமே கட் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். நானும் வந்து போட்டு பார்த்துட்டு சரி கடைசியாக வந்து பிரித்து விடுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து அந்த ஜரியில் இருந்ததுனால தையல் வந்து அவ்வளோ அளவுக்கு தெரியலை. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ ஒன் சைடு ஃபஸ்ட்டு வந்து வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ மேலே வந்து கரெக்டாக வந்து வர மாதிரி நம்ம ஷோல்டர் பிடிப்போம் இல்லைங்களா, ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வந்து விட்டுட்டு அது போக மீதி வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு சைடு மட்டும் அந்த ஸ்கேலப் கொஞ்சம் வெளியில் வர மாதிரி நம்ம வந்து வச்சிடணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் முழுசாகவே இப்படி உள்ளே தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்காது. அதே மாதிரி கீழேயும் மடிக்கிறதுக்கு நான் வந்து விட்டுறேன். மடித்ததுக்கப்புறமே இப்போ கீழேருந்து நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி அந்த ஸ்கேலப் மேலேயே வந்து திரும்பவும் தையல் போட்டு வந்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு தான் வந்து இதுக்கு ஸ்கேலஃபே வந்து சாரி அந்த பாம்பாமே வந்து ரெடி பண்ணிக்கிறேன். பாம்பாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல்லா கலர்ஸ்லேயும் கிடைக்கும். அதே மாதிரி ஒயிட் கலர் வேணும்னாலும் ஒயிட் கலர்லேயும் கிடைக்கும். பேக்கெட் 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் நமக்கு வந்து விற்கும். அதனால் நீங்கள் வந்து அதை அப்படியே பேக்கெட்டாகவும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு 5-10 பேக்கெட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து சுடிதாருக்கு அல்லது வந்து இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு, பாவாடை சட்டைக்கு, ஃப்ராக் ஐட்டம்ஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த பாம்பாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து இது வந்து பாக்ஸ் ஷேப்பில் 2க்கு 2 சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு அது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 பக்கமே நான் வந்து ரெடி பண்ணியிருப்பேன். ஏன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி இல்லாமல் கொஞ்சம் பக்கம் பக்கமாக வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு 20 பாம்பாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த தர்மாக்கோல் பால்ஸை இதுக்குள்ளார வச்சுட்டு அதை நல்லா ஒரு ஷேப்பாக வந்து சுற்றிக்கணும். சுற்றிட்டு அது சுருக்கம் எங்கேயும் இல்லாத மாதிரி வந்து சுற்றிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் வந்து பக்கத்துலேயும் சுற்றிக்கணும். அதை விட்டுட்டு கொஞ்சம் தள்ளியும் வந்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம இதில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து ரெடி பண்ணினது எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து மேலேருந்து ஷோல்டர் பிடிக்கிற அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமேல் தான் நம்ம வந்து வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து ரொம்ப தள்ளி தள்ளியெல்லாம் வைக்கல, பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக இந்த மாதிரி தான் வந்து வைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த துணி அடி துணி வந்து இழுக்காமல் நம்ம வந்து பார்க்கணும். அதையும் வந்து கரெக்டாக அப்படியே இழுத்து விட்ட மாதிரி, இல்லைன்னா வந்து நமக்கு இந்த இடம் மட்டும் கீழே வரும்போது லைட்டாக வந்து மேலே ஏறின மாதிரி ஆகிடும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக அழகாக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே இதில் வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. கஸ்டமர்கிட்ட கேட்டேன், இந்த நெக்குக்கு ஏதாவது லேஸ் ஒர்க் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி. அவங்க இல்லை, இது சிம்பிளாக இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு லைன் வந்து இந்த சாரீ பார்டர்லேருந்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை பைப்பிங் மாதிரியும் கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பட்டையாகவும் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். ஏன்னா வந்து நெக்கு மட்டும் எம்டியாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியும். அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் முன்னாடியே பிளான் இருந்ததுன்னா நான் வந்து நெக்குக்கு ஒரு லைன் வந்து அது மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமே இதை வந்து ரெடி பண்ணியிருப்பேன். இப்போ கீழே வந்ததுக்கப்புறமேலு கீழே பாட்டம் வந்து நம்ம மடித்து விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுடலாம். இப்போ ஒன் சைடு தான் நம்ம வந்து மடிச்சிருக்கோம். இன்னொரு சைடு மடிக்கிறதுக்கு தான் வந்து லாஸ்ட் வரப்போ நம்ம வந்து இதை வந்து கரெக்டாக வந்து மடித்து விட்டுக்கலாம். ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா இதோட அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக தைக்கணும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த டிசைனை வந்து ட்ரை பண்ணலாம். எனக்கு இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த ஏன்னா வந்து அடி துணி கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்து போயிடுச்சு. அதை கரெக்ட் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இந்த பாம்பம் எல்லாத்தையுமே வந்து நமக்கு பார்க்குறதுக்கு அது எல்லாமே வந்து ஒரே சைஸாகவும் ஷேப்பாகவும் தான் வந்து தெரியும். எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் கிளாத்து இது எல்லாத்தையுமே வந்து அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு டிசைன் ப்ளவுஸ் வந்து நீட்டாகவும் ஃபினிஷிங்காகவும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.